So hi subscribers, welcome back with another video. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Figmaல இருக்க அனிமேஷன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். Prototype அனிமேஷன்ஸ் எப்படி பண்ணோம், எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து நான் சிம்பிள் ஒரு லாகின் ஸ்க்ரீன் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து நான் அனிமேஷன்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், லைக் prototype ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ குயிக்காக ஒரு டெமோ கொடுக்குறேன் உங்களுக்கு. So let's click preview. So இதில் வந்து உங்களுக்கு எப்படின்னா, ப்ரோட்டோடைப்பில் நமக்கு நிறையா அனிமேஷன்ஸ் இருக்குது, நிறையா டைப்ஸ் ஆஃப் அனிமேஷன்ஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றும் நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ இங்கே வந்து நான் இதில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு லாகின் ஸ்க்ரீன் வந்து ஆட் பண்ணிவிட்டு, ஸோ இங்கே வந்து லாகின் பட்டனை கிளிக் பண்ணுறப்போ அடுத்த ஒரு ஸ்க்ரீனில் நமக்கு இன்னொரு கண்டென்ட் லைக் பாப்அப் மாதிரி ஒரு அனிமேஷன் வந்து ஆதர ஸ்க்ரீனில் வந்துட்டு நம்ம லாகின் பட்டனை கிளிக் பண்ணுறப்போ நமக்கு இன்ட்ராக்ஷன் ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரிவ்யூ நமக்கு வந்துருச்சு. ஸோ இதில் என்ன பண்ணியிருக்கேன்னா, email address, password and login button click பண்ணியிருக்கேன், க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து இப்போ நான் வந்து இமெயில் அட்ரஸ் இன்புட் ஃபீல்டை வந்து கிளிக் பண்ணேன்னா எனக்கு வந்து டெக்ஸ்ட் பாக்ஸ் கீபேட் வந்து எனக்கு பாப்பப்பில் வரும். ஸோ நம்ம ஃபோனில் எப்படி நம்ம கிளிக் பண்ணுறப்போ நமக்கு கீபேட் வந்து எப்படி எனபிள் ஆகும், இந்த மாதிரி நமக்கு பாப்பப் வரும். ஸோ இது எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஸோ இங்கே போயிட்டு இன்ட்ராக்ஷனை கிளிக் பண்ணுறப்போ இன்ட்ராக்ஷன் பாப்பப் பாக்ஸ் வரும். ஸோ இதில் வந்து ஆன் ட்ரிகரில் வந்து நான் என்ன செட் பண்ணியிருக்கிறேன்னா ஆன் டேப் அப்படின்னு செட் பண்ணியிருக்கேன். அண்ட் ஆக்ஷன் வந்து ஓவர்லே. ஸோ ஓவர்லே அப்படின்றது இதுலேயும் நிறையா ஆக்ஷன்ஸ்லேயும் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து ஓப்பன் ஓவர்லே கொடுத்துருக்கேன். இதில் வந்து என்ன ஓவர்லே ஆகும்னா, ஐஃபோனோட கீபேட் வந்து கீபோர்டு வந்து எடுத்திருக்கேன். அண்ட் இதோட பொசிஷன், நம்ம பொசிஷன் வந்து நம்ம இதில் வந்து பொசிஷன் வந்து நிறையா டைப்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து சென்டரில் இருக்கணுமா, இல்லை top left, top centre, top right, top left, top right, bottom left, bottom centre, bottom right. இப்போ வந்து நான் மேனுவல் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து கீபேட் வந்து நமக்கு வந்து இன்புட் ஃபீல்டை கிளிக் பண்ணுறப்போ நமக்கு பாப்பப்பில் வரணும். ஸோ அதை வந்து மேனுவலாக செட் பண்ணி நான் வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
ஸோ இதை கிளிக் பண்ணுறப்போ எனக்கு இங்கே ஷோ ஆகும். ஸோ இங்கே தான் பொசிஷன் வந்து பாயிண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, close when clicking outside. So outside click பண்ணுறப்போ க்ளோஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம அதையும் நம்ம செக் பண்ணியிருக்கோம். ஸோ கிளிக் பண்ணுறேன், கீபேட் வந்து பாப்பப் வருது. அண்ட் then நான் வந்து வெளியே கிளிக் பண்ணுறப்போ நமக்கு எகைன் வந்து பாப்பப்லேருந்து ஹைட் ஆகி போயிடுது. ஸோ இதுதான் வந்து பொசிஷன் இங்கே வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸோ க்ளோஸ் கிளிக் பண்ணுறப்ப க்ளோஸ் ஆகணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் இது பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து அனிமேஷன்ஸ், ஸோ இந்த டேப்பில் மூவ் இன் அனிமேஷன் சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அதோட வந்து ஸ்பீடு, இங்கே வந்து அதோட ஸ்பீடு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ டைப்ஸ் ஆஃப் அனிமேஷன் ஸ்பீடு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்லோ செட் பண்ணியிருக்கேன். டியூரேஷன் வந்து 600 மில்லி செகண்ட்ஸ் வந்து செட் பண்ணியிருக்கேன். டைரெக்ஷன் வந்து எனக்கு கீழே இருந்து அப்வேர்டில் வரணும், கீழேருந்து நான் செட் பண்ணியிருக்கேன். ஸோ டோட்டலாக இவ்வளோ தான் இன்ட்ராக்ஷன் செட்டிங்ஸில் இருக்க ஓவரால் ஐட்டம்ஸ். ஸோ இப்போது அண்ட் then இப்போ நான் லாகின் பட்டனை கிளிக் பண்ணோன்னா நெக்ஸ்ட் ஸ்க்ரீன் போகுதுல்ல, இதோட அனிமேஷன் பார்த்தீங்கன்னா நான் இங்கே இன்ட்ராக்ஷன் வந்து கிளிக் பண்ணுறப்போ சேம் அதே கான்ஃபிகரேஷன் தான். ட்ரிகரில் வந்து on tap, action, swap overlay. So இதுலேயும் நமக்கு நிறைய டைப்ஸ் ஆஃப் இருக்குது. ஓப்பன் ஓவர்லே, ஸ்வாப் ஓவர்லே அப்படின்னா சேஞ்ச் ஆகுறது, நெக்ஸ்ட் ஸ்க்ரீனுக்கு சேஞ்ச் ஆகுறது. ஓப்பன் ஓவர்லேனா உங்களுக்கு தெரியும், முன்னாடியே நம்ம பார்த்தோம். பாப்பப், அதாவது மேனுவலாக நம்ம எங்கே வந்து பாப்பப் அந்த காம்பனண்ட் எங்கே பாப்பப் ஆகணுமோ அதை நம்ம அங்கே கொடுத்துக்கலாம். அண்டு நெக்ஸ்ட்டு வந்து அனிமேஷன் வந்து ஸ்மார்ட் அனிமேட் கொடுத்துருக்கேன். அண்ட் then கர்வில் ஜென்டில் கொடுத்துருக்கேன். ஸோ இதுவும் ஒரு இதில் வந்து இதோட வேரியண்ட்டை வந்து நம்ம இங்கே சேஞ்ச் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து இந்த ப்ரிவ்யூ பாக்ஸில் அந்த அனிமேஷன் நான் செலக்ட் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து ப்ரிவ்யூ பார்த்துக்க முடியும். ஸோ இப்போ நான் செலக்ட் பண்ணுற அனிமேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்க முடியும். ஹோவர் பண்ணால் நமக்கு வந்து தெரியும். இங்கே ஹோவர் பண்ணுறப்போ அந்த அனிமேஷன் வந்து தெரியும். ஸோ இப்போ நான் ஜென்டில்லே வச்சிடுறேன். ஸோ ஹோவர் பண்ணால் அனிமேஷனோட அந்த அனிமேஷனோட பிஹேவியர் வந்து இங்கே ஹோவர் பண்ணுறப்ப நம்ம அங்கே ப்ரிவ்யூ பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் பேசிக்கான ஒரு இன்ட்ராக்டிவ், ஒரு டிசைனை வந்து இன்ட்ராக்டிவாக எப்படி பண்ணணும் அப்படின்றதுக்கான பேசிக்கான ஃபிக்மாவில் இருக்க prototype அனிமேஷன்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இன்னும் சில கான்செப்ட் வந்து அட்வான்ஸாக பார்ப்போம். ஸோ இதுதான் வெரி பேசிக்கான ஒரு ப்ரோட்டோடைப்பில் அட்வான்ஸ் பேசிக் பிலோ பேசிக்கான அனிமேஷன்ஸ் எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறது இது நான் உங்களுக்கு பேசிக்காக சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் அட்வான்ஸாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். So thanks for வாட்சிங் my video. Please subscribe my channel, support my channel. Feedbacks வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Let's see another video.